ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நான் வந்து எதர்ச்சியாக யூடியூப்பில் ஏதோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டாக்டர் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த வீடியோ தான் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நம்ம இது வரமிளகாய் வாங்கி பொடிக்கிறதுக்காக வேண்டி காய வச்சுருக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியுதா? உங்களுக்கு இந்த வரமிளகாயில் வந்து உங்களுக்கு கலர் வந்து வித்தியாசம் தெரியுதா என்னன்னு பாருங்கள். இது வந்து நல்ல ரெட் கலரில் இருக்குது. ஆனால் இது வந்து பாருங்கள், இதை போல் எல்லோ கலரில் இருக்குது. வித்தியாசம் தெரியுதா? கொஞ்சம் வெயிலில் நிற்கிறேன், அதனால் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா இல்லைன்னு தெரியல. சரி, கொஞ்சம் தள்ளி நின்று பேசுவோம். இதை மாதிரி வரமிளகாய் வாங்கும்போது இந்த மாதிரி கலரில் உங்களுக்கு கலர் வித்தியாசம் இருக்குது பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு செக் அவுட் பண்ணி வெளியே தனியாக எடுத்துருங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியுதா? நான் இப்போ கொஞ்சம் வெயிலில் இருந்து தள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஆனால் நம்ம மற்ற மிளகு வந்து அங்கே பாருங்க, ரெட் கலரில் இருக்குது. வித்தியாசம் தெரியுதா? ரெண்டு கிட்ட வச்சு பார்த்தா வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலை. இப்படி ஆரஞ்சு கலரில் இருக்க வரமிளகாயை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அதை வந்து எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. சரி, அப்போ அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காய வைக்கும்போது அதை வந்து உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு கலரில் இருந்த வரமிளகா. அதை வந்து உடச்சி பார்க்கும்போது இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்ட்டு தெரியுதா? ஒரு மாதிரி கருகராக ஒரு பூஞ்சானம் பிடிச்சது போல். இது வந்து இத்தனைக்கும் வந்து புதுசாக இன்றைக்கி தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து காய வச்சுருக்கோம். ஆனால் கரெக்டாக வந்து இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற எல்லா காஞ்ச மிளகாயிலையுமே ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து யூஸ் பண்ணவே முடியாது. நான் கூட ஃபஸ்ட்டு நம்பலை. சரி, இன்றைக்கி சும்மா தான் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தேன். எல்லா காஞ்ச மிளகாயிலையுமே வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி இருக்கிறதுல ஃபுல்லாகவே இப்படி தான் ஃபார்ம் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், கருகராட்டு இப்படி தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் நிறைய இதை கொஞ்சம் நிறைய தான் வேஸ்ட் ஆகுது, நம்ம அதை பார்க்கக்கூடாது. நம்ம ஹெல்த்துக்கு எது பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்க காஞ்ச மிளகாயை தயவு செய்து யாருமே யூஸ் பண்ண வேண்டாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அந்த வீடியோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதை வந்து சாதா நல்ல வரமிளகாய் கூட சேர்த்து நம்ம பொடிச்சு எடுப்போங்க. பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இதே இது நம்ம ஒரு நல்ல வரமிளகாயை பிச்சு பார்ப்போம்.
பாருங்க, இது அப்படி ஒன்றுமே இல்லை, இது சூப்பராக தான் இருக்குது. இது நல்லா இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட ஹெல்த்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து கண்டிப்பாக இந்த கலர் சேஞ்சாக இருந்துன்னா அப்படியே எடுத்து அப்படியே தூர போட்டுருங்க. நம்ம வந்து 10 காஞ்ச மிளகாய் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே பார்க்காதீங்க. இது வந்து நான் பார்த்த இந்த வீடியோ வந்து நான் பார்த்தனால உங்க கூட ஷேர் பண்ணிக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. Okay friends.